Good evening friends. 8/9/2025 பாக்யதாராவோட draw number 19க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் ஃபஸ்ட்டு கொடுத்த க்ரீன் கலர் பாக்ஸில் 215 735 அப்படிங்கிற நம்பர், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 560 819 அப்படிங்கிற இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி 6 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த ரெண்டு சார்ட், அதாவது ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி அடுத்த நாள் வரலாம். இல்லை அதோட நியரஸ்ட் பாக்ஸ், கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ் அல்லது மேலே இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் நாள் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 510. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 5 1 இருக்குது. 5 1 பேஸ் பண்ணி 0, அதுக்கு மேலே 5 0 5 1 510 அப்படிங்கிற நம்பர் ஃபஸ்ட் நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு 51 பேஸ் பண்ணி. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதே பாக்ஸில் 723 713. ரெண்டாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 763, 723 வரணும், இல்லை 713 753ன்னு வரணும். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 763, 713ங்கிறது 63ஆக பாஸ் ஆகிருக்கு. 6 3 ஒன்னோட பவர் 6 7 6 3ஆக பாஸ் ஆகிருக்கு. ஸோ 5 1 பாஸு, 7 3 பாஸ். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே பாக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர் 551, 551 அப்படிங்கிற நம்பர் மூணாவது நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு 3 நாள் பார்த்தீங்கன்னா 510 பாஸ் ஆகிருக்கு, 763 பாஸ் ஆகிருக்கு, 551 பாஸ் ஆகிருக்கு. 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட்டு 851 பாஸ் ஆகிருக்கு. முந்தைய நாள் ரிசல்ட்டு 065, ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 265. அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோன்னா 829, ரிசல்ட்டு 819. அந்த ஒன்னோட பவர் 6, ஒன்றுக்கு பதிலாக என்ன வந்திருக்குன்னா 1 9. இங்கே பார்த்தோன்னா 2 9. இப்போ 1 9 வரணும், இல்லை 2 9 வரணும். இப்போ 8 2 9 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தோன்னா 851 065 265 819, ரிசல்ட்டு 829 அப்படிங்கிற 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். 560 819 பேஸ் பண்ணி வரணும்.
இல்லை 215 735 பேஸ் பண்ணி வரணும். வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்தால். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். இப்போ ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 5 1. 8ஓட பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. பவராக வந்துச்சு அப்படின்னா 3. வந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரிப்பீட் ஆகிருக்கு, 5 ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ எகைன் இதுலேருந்து ரிப்பீட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன நம்பர் ரிப்பீட் ஆகுமோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா சி போர்டில் உள்ளது பி போர்டு வந்திருக்கு. இப்போ இங்கே சி போர்டு உள்ளது 1, பி போர்டு வந்துச்சுன்னா 10 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கலாம். எகைன் எல்லா நம்பரும் அதே மாதிரி வராது. பட் இருந்தாலும் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். 6 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஏ போர்டில் 8 இருக்குது. 8க்கு பதிலாக 7 வரலாம் அப்படின்னா 7 8 3 இல்லை 7 3 3 வர சான்ஸ் இருக்கும். 7 8 1 7 8 8 8 டபுள்ஸ் வந்துச்சுன்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 5 ரிசல்ட்டு, அடுத்த நாள் 5 1 ரிசல்ட்டு, அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 88 அப்படிங்கிற நம்பர் ஆல் போர்டில் வர சான்சஸ் இருக்கலாம். 88 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 5 6 பாஸ் ஆகிருக்கு. 5 6ங்கிறது 6 5 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 5 1 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்த நாள் அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 8 8 வர சான்சஸ் இருக்கும். 8 8 வரணும், இல்லை அதோட பவர் 33 வரணும். 8ஓட பவர் 3, 88 அல்லது 33 வர சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி 33 வந்துச்சுன்னா 733 வர சான்சஸ் இருக்கும். 733, 933, 233, 833 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி வரணும். 33 வந்துச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். 7 அல்லது 3 வந்துச்சுன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ அடுத்தது 9, இப்போ அதாவது 851 ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 850, ஏபியில் 85 வந்துச்சுன்னா 850 வரலாம், 852 வரலாம். 850, 852. டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஆல்ரெடி 900ங்கிறது போன மந்த் பாஸ் ஆகிருக்கு. 500 வரலாம், இல்லை 005 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை 009 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 00 வந்துச்சுன்னா 005, 009.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 510 பாஸ் ஆகிருக்கு. 20 பாஸ் ஆகலாம் அப்படின்னா 520 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். 5 2 0 520 பாஸ் ஆகலாம். இங்கே 920 பாஸ் ஆகலாம். 5ஓட பவர் 9, அதனால் 520, 20 வந்துச்சுன்னா 520 அல்லது 920 வர சான்சஸ் இருக்கும். கீழே 4 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 43 42 744 வரலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 733 இருக்குது, இங்கே 743 இருக்குது. 733 743 744 அல்லது 344 இல்லை 434 443, 33 இருக்குது, 44 இருக்குது. இங்கே 22 022 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் எந்த பாக்ஸில் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். நாளைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதோ 4 பாக்ஸில் ஏதோ ஒரு பாக்ஸில் வரும். அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த நாட்களில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 5 8 எகைன் வந்துச்சு அப்படின்னா 5 8 2, சரி 5 8 2 வர சான்சஸ் இருக்கும். எகைன் 5 8 வந்துச்சுன்னா 5 8 1 பாஸ் ஆகிருக்கு, 5 8 2 இல்லை 5 8 0 அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். அதை 8 5 8 5 1 வந்துச்சுன்னா 8 5 2 8 5 0, 5 வந்துச்சுன்னா 5 8 2 5 8 0 அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கணும். அது மாதிரி 500 520 582 9 வந்துச்சுன்னா 902 அல்லது 920, 5 வந்துச்சுன்னா 520. டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா 88 அல்லது 33, 7 வந்துச்சுன்னா இங்கே சொன்ன மாதிரி தான் 733 அல்லது 783, 9 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 932. 8ங்கிறது ஏ போர்டில் 9ஆக வந்துச்சுன்னா 932 இல்லை 928 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். இது வந்து சம் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை, ரிசல்ட் எப்படி பாஸ் ஆகிருக்கு, எந்த மாதிரி பாஸ் ஆகலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த பாக்ஸை பேஸ் பண்ணி ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ரெகுலர் வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best, thank you.